தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வியாபாரிகள் அத்தனை பேருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நமக்கு சிறுதொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு எந்த விதமான வணிக பாதுகாப்போ இல்லை ஒரு மருத்துவ பாதுகாப்போ இதுவரை எந்த அரசாங்கமும் நமக்கு செய்து தரவில்லை. ஆகையினால் வரும் அரசாங்கங்கள் வரும் நாட்களில் ஒரு வியாபாரிக்கு கடைகளிலோ அவருக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு இழப்போ ஏற்பட்டால் இன்சூரன்ஸ், ஜிஎஸ்டி பதிவு செய்த வணிகர்களுக்கு 50 லட்சம் ரூபாயும், ஜிஎஸ்டி பதிவு செய்யாத வணிகர்களுக்கு 10 லட்சம் ரூபாயும் அரசாங்கம் இலவசமாக காப்பீடு வழங்க வேண்டும் என்ற முதல் கோரிக்கையும், வியாபாரி ஒருவர் ஜிஎஸ்டி வசூல் பண்ணி அரசாங்கத்துக்கு செலுத்தக்கூடியவர் அவருக்கு மாதாந்திர பென்ஷன் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் நாங்கள் இங்கு ஆணித்தரமாக வலியுறுத்த உள்ளோம். வரும் அரசாங்கங்களை வரும் நாட்களில் இந்த இரு கோரிக்கையையும் வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரிகளும் ஒருங்கிணைந்து, சிறுதொழில் நடத்தக்கூடியவர்களும் ஒருங்கிணைந்து நாம் அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இங்கு நான் வைக்க விரும்புகின்றேன். காரணம் என்ன? ஒரு உதாரணம், ஏரல்ல கடந்த வெள்ளம் ஆண்டு நடைபெற்ற வெள்ளத்தில் பலர் பல கோடிக்கணக்கான பணத்தை இழந்துள்ளனர். கடைகளில் இருக்கக்கூடிய பொருட்கள் அத்தனையும் வீணா போனன. ஆனால் அவர்களுக்கு அரசாங்கம் எந்த விதத்திலையும் ஒரு ரூபாய் கூட நஷ்ட ஈடு வழங்கவில்லை. சென்னை மணிமங்கலத்துக்கு அருகில் ஒரு மெடிக்கல் ஸ்டோர் வைத்திருந்தவரை ரவுடிகள் வெட்டி கொலை செய்து உள்ளார்கள். ஆனால் அவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான காப்பீடும் எந்த விதமான நஷ்ட ஈடும் கொடுக்கவில்லை. வேட் வரி, ஜிஎஸ்டி வரி என்று வரி பொதுமக்கள்கிட்ட வசூல் செய்து கட்டிய அந்த வியாபாரியினுடைய குடும்பம் இன்னைக்கு நடுத்தருவில் நிற்குது. இது மாதிரி நேரங்களில் நமக்கு உதவியாக இருக்கும் விதமாக இந்த இன்சூரன்ஸ் வேண்டும். 50 லட்சம் ரூபாய்க்கு குறைவில்லாத. ஏன்னா ஒரு மெடிக்கல் ஒரு ஆளுக்கு வருதுன்னு வைங்களேன், ஒரு ஹார்ட் ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம்னா குறைஞ்சபட்சம் 30-40 லட்சம் ரூபா செலவு வருது. ஆகையினால் மினிமம் 50 லட்சம் ரூபாய்க்கு குறையாத ஒரு ஜிஎஸ்டி வசூல் பண்ணி கட்டக்கூடியவன் தன்னுடைய கடையில் குறைஞ்சபட்சம் 50 லட்சம் ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய்க்கு பொருள் வச்சிருப்பான். அந்த பொருட்களுக்கு ஏதாவது சேதாரமானாலும் அந்த பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த இன்சூரன்ஸ் திட்டத்தை கேட்கின்றோம். ரெண்டாவதாக பென்ஷன், மாதாந்திர பென்ஷன். அரசாங்கத்திற்கு வருமானத்திற்கு வரக்கூடிய வருமானத்தில் ஒரு பைசா கூட இழப்பில்லாமல் வியாபாரிக்கு இன்சூரன்ஸ் மாதாந்திர பென்ஷன் வழங்கலாம் என்ற ஒரு திட்டம் எங்களிடம் உள்ளது. அந்த திட்டத்தின்படி ஒருவர் ஜிஎஸ்டி வசூல் பண்ணி கட்டக்கூடிய தொகையில் 10% அரசு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் அரசும் வணிகனும் இணைந்த ஒரு பிக்சட் டிபாசிட் திட்டத்தில் அந்த 10% பணத்தை டிபாசிட் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த பணத்திலிருந்து, அந்த டிபாசிட்டிலிருந்து வரக்கூடிய வட்டி மட்டும் இவருக்கு மாதா மாதம் வந்து சேர வேண்டும். இந்த திட்டத்தின் இந்த ஜிஎஸ்டி பதிவு பண்ண வியாபாரி தன்னுடைய ஆயுளுக்கு பிறகு அந்த பணம் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக அரசாங்கத்துக்கு எந்த விதத்திலையும் இழப்பு கிடையாது. ரெண்டாவது, இப்படி ஒரு திட்டம் இருக்குமானால் எந்த ஒரு வியாபாரியும் அண்டர் இன்வாய்ஸு, வித்தவுட் இன்வாய்ஸு இந்த மாதிரி எந்த வரி இழப்பீடும் செய்ய மாட்டார்கள். அப்படி வரும்போது இவர்களுக்காக டெபாசிட் செய்யக்கூடிய பணம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அரசாங்கத்துக்கு வந்து சேர்ந்துரும். இந்த திட்டத்தையும் நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அனைத்து வியாபாரிகளே, தயவு செய்து இந்த இரண்டு கோரிக்கைகளை மட்டும் முன்னிறுத்தி வரும் நாட்களில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும். வாருங்கள், அரசாங்கத்தை கேட்போம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஆகையினால் நாம் கேட்போம், கண்டிப்பாக நமக்கு கதவுகள் திறக்கப்படும். நன்றி.